பழனியில வேற எங்குமே கிடைக்காத ஆஃப் ஆயில் தோசை, முட்டை சந்தகை, கிச்சடின்ட்டு எல்லாத்தையுமே சுட சுட சுடன்னு கொடுத்துட்டு இருக்கிற இந்த சின்ன தள்ளுவண்டி கடைக்கு தாங்க இப்போ வந்திருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்களுக்கு டெம்ட் ஆச்சுன்னா இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
நம்ம கடையில் என்னென்ன ஸ்பெஷல் மட்டும் இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆ கிச்சடி இருக்குது, முட்டை சந்தை இருக்குது, சந்தகம் இருக்குது, பூண்டு தோசை, பொடி தோசை, முட்டை தோசை, மசால் தோசை, ரவா தோசை.
எவ்வளோ நாளாக வச்சுருக்கீங்க இது?
நாலு வருஷமாக வச்சுருக்கேன்.
இந்த கடை எங்க இருக்குன்னா புதுதாராபுரம் ரோடு நாலு ரோட்ல இருக்கிற ஓம்லைட்ஸ் கடைக்கு அப்படியே ஆப்போசிட் தாங்க இருக்கு. நாங்க டேஸ்ட் பண்ண உட்கார்ந்த உடனே இவங்களோட ஆஃப் ஆயில் தோசையை தாங்க ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணோம். கல்ல அழகா ரவுண்டா தோசை ஊத்தி அதுல பூண்டு மசாலு, பொடி, வெங்காயம், கொத்தமல்லி எல்லாம் ஆட் பண்ணி நடுவுல ஆஃப் ஆயில் மாதிரி முட்டையை உடச்சு ஊத்திட்டாரு. அஞ்சே நிமிஷத்துல முருக முருக முருகன் தட்டுல தோசையை கொடுத்து அதுல சட்னி சாம்பார் மட்டும் இல்லாம அந்த ஆஃப் ஆயில தொட்டு சாப்பிட்றதுக்கு தோசை செமத்தியாவே இருந்துச்சு. இந்த தோசையை அவங்க வெறும் ஃபார்ட்டி ருபீஸ் தாங்க சேல் பண்றாங்க. இந்த மாதிரி சின்ன தள்ளுவண்டி ஃபுட் பிளாக்ஸ்லாம் நீங்க பார்க்கணும்னா எங்க Twins Vlog Palaniyanz சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எங்களுக்கு இவங்களோட ஃபேவரட்டே இவங்களோட சந்தகையும் இவங்க சூடா கொடுக்குற கிச்சடியும் தாங்க. இது ரெண்டையுமே அவங்க ஈச் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு சேல் பண்றாங்க. இங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த சந்தகையும் கிச்சடியும் மஸ்ட் ட்ரை பண்ணுங்க. இன்னுமே இவங்களோட ரவா ரோஸ்ட்டும் சப்பாத்தியும் சாப்பிட்றதுக்குமே இங்க நிறைய பேர் வராங்க. இங்க ஒரு நைட்டு எட்டு மணிக்கு மேல வந்தீங்கன்னா அழகாவே உட்காந்து சாப்பிட்டு போகலாம். நீங்க கொஞ்சம் தூரத்துல இருந்து வர்றீங்க அப்படின்னா கீழே கொடுத்துருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீ கடை இருக்குமான்ட்டு கேட்டு வர்றது பெட்டர்னே நான் சொல்லுவேன். இது ஒரு தள்ளுவண்டி கடைங்கிறனால இங்கே கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ இங்கே வந்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக நின்று கேட்டு வாங்கி சாப்பிட்ற மாதிரி தாங்க இருக்கும். பட் நின்று சாப்பிட்றதுக்கு இது ஒர்த்தான கடை. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணிருங்க. பாய்.